Hi friends, Maha tailor and all rounder. இன்றைக்கி வந்து சாட்டர்டே சண்டே 2 நாள் விளாகு சேர்த்தாப்புல பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த விளாக் வந்து ரொம்ப ஜாலியாக ஒரு இன்ட்ரெஸ்டான விளாகாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த வாரம் சாட்டர்டே வந்து ஆடி 18ஆம் பெருக்கு அப்படின்றப்ப வீட்லேயும் நிறைய வேலை இருந்துச்சு. ஈவினிங் போல் வெளியே எங்கேயாவது போவோம் அப்படின்ட்டு பிள்ளைங்க சொன்னாங்க. எக்ஸாமும் முத நாள் தான் முடிஞ்சனால சரி வெளியே போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு போனால் பஜாருக்குள்ளே சரியான கூட்டங்க. எங்கிட்டு பார்த்தாலும் கூட்டம். நாக்கடையிலையும் கூட்டமாக இருக்குது, கோயில்கள்லையும் கூட்டமாக இருக்குது, ஜவுளி கடையிலையும் கூட்டமாக இருக்குது. எந்த பக்கம் பார்த்தாலும் கூட்டமாக இருக்குது. எல்லாரும் என்னடா இவ்வளவோ வாங்குறாங்க, நம்ம தான் ஒன்றும் வாங்கலையோ அப்படின்ற மாதிரி நினப்பு ஓடிச்சு. நாங்கள் வந்து இப்போ பேரிச்சம்பளம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ரெகுலராக பஜாருக்குள்ளே இந்த அண்ணாட்ட தான் வாங்குவோம். வந்தோடனே பிள்ளைகளை வந்து ரொம்ப நாள் ஆச்சு கூட்டிகிட்டு வரல அப்படின்ட்டு கையில் ஆளுக்கு ரெண்டாக எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம், சரி சரி, ஆயிட்டா. இல்லை, ஓரளவு எத்தனை நாள்?
பேரிச்சம்பழம் வந்து பிள்ளைக எப்பயுமே வாங்கி வச்சா இந்த மஸ்கத்தை மட்டும் வேகமாக சாப்பிட்ருவாங்க.
குடிக்கிறோம்.
அதுவே நார்மல் பேரிச்சம்பழம் எடுபடவே படாது.
கான்ஸ்ட்ரக்ஷன் இது பண்ணணும்.
ஆனாலும் அதையும் வாங்கி வைப்போம். அப்படியே வந்து மீனாட்சி அம்மன் கோயில் பக்கம் போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றனால நடந்துட்டு வருவோம்.
இல்லை இல்லை, இந்த பக்கம் நடந்து வந்தேன், ரொம்ப நாள் ஆச்சுலங்க.
பொதெல்லாம் வந்தால் வார வாரம் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி ஞாயிற்றுக்கிழமை நடந்து வருவாங்க.
ஆ, அங்கிட்டு அங்கிட்டு வர்றோம், வளையக்கார தெரு பக்கம் அப்படி இப்படி வந்துட்டு போயிடுறோம்.
இப்போ எல்லாம் போகிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுவும் அம்மன் சன்னதி வழியாக நடந்து போவோம் அப்படின்னு சொல்லி போனோம்.
ம்,
இந்த ஷாலு நம்ம தேடுற நேரம் கிடைக்காதுங்க. இன்னைக்கு பார்த்தா அத்தனை பேர் தெரியுறாங்க, அவ்வளோ கலர் கலர் ஷாலாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி இன்னொரு நாள் பார்த்து இவங்ககிட்ட ஒரு 2 ஷால் வாங்க வேண்டியது இருக்குது, வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவங்க எப்போ பார்த்தாலும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கம் தான் சுற்றுறாங்க போலுக்கு. இங்கிட்டு வந்தால் இனிமேல் வாங்கிக்கிடலாம் போலுக்கு, டாப்பை எடுத்துகிட்டு வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சேன்.
அதான் சொல்லிட்டேன்.
இவங்ககிட்ட சால் வந்து 50 ரூபா தாங்க. பாருங்க, கோயிலை சுற்றியும் நல்ல கூட்டங்க. அத்தனைக்கும் நாங்கள் போனது ஒரு 8 மணிக்கு மேலே தான் போனோம். எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்க. மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி வாக்கிங், தெப்ப குளத்து பக்கத்தில் தாங்க இருக்கோம். தெப்ப குளத்தை சுற்றி வாக்கிங் நடக்கிறத காட்டி மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி நடக்கையில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். போனோம். சரி ஜிமிக்கி இதுகள்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, எல்லாமே ஃபேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஒரு ஜிமிக்கி வாங்கினேன். அப்படியே வளையக்கார தெரு பக்கம் போய் இப்போ தான் போகிறதில்ல அப்படின்றனால குல்ஃபி வாங்கியும் சாப்பிட முடியலை. என் பிள்ளை வந்து வேகமாக குல்ஃபி இருக்கான்னு போய் பார்த்தா சண்டே மட்டும்தான் அங்கே இருக்குது, இப்போ இல்லை அப்படின்னோடனே திரும்பவும் ரிவர்ஸ் அப்படியே வந்தாச்சு.
சொன்னா காதுலே வாங்குறது கிடையாது.
வந்துட்டு அங்கே விற்கிற ஒரு கோனைஸை தான் வாங்கி சாப்பிட்டான்.
சளி பிடிச்சிருக்கு. நீ எல்லாம் முந்தா நாள் தொண்டை வலிக்குதுன்னு கிடந்த. நீ கேட்குறேன்னு அப்பாவும் கொடுத்து விட்றாங்க பாரு. ஜிகர்தண்டா கூட வாங்கி குடிச்சிருக்கலாம்.
எனக்கு குல்ஃபி இல்லை அப்படின்ன பிறகு இந்த சின்ன ஐஸ்லாம் வாங்கி சாப்பிட பிடிக்கல. அப்படியே சுற்றி நடக்கையில் மொட்டை மணிலையும் நின்று ஒரு சாமியை கும்பிட்டு போனோம். பொதுவாக மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி எப்பயுமே கூட்டமாக இருக்கும். இன்னைக்கு ஆடி 18ஆம் பெருக்குன்றப்ப ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. நிறைய இடத்துல ஃபங்க்ஷன் நடந்துச்சு போலக்கு. பார்த்தா நிறைய பேர் மேக்கப்போடையும் இருந்தாங்க. சரி எல்லாமே தேவையானதுக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போகையில் சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தப்ப வீட்லையுமே மாவு காலி ஆயிருச்சு. ஒரு 2 பேர் சாப்பிடலாம், மிச்ச ஆளுக்கு வந்து வேறு ஏதாவது தான் செய்வேன் அப்படின்னோடனே இங்கே கடையிலே சாப்பிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு அங்கே உட்காந்து பக்கத்தில் ஒரு ரோட் சைட் கடை தாங்க. சுட சுட இட்லி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக இட்லியா தோசையானா நான் என்னோட சாய்ஸ் ஃபஸ்ட்டு இட்லியாக தான் இருக்கும். புரோட்டாவா இட்லியா அப்படின்னாலும் இட்லியை தான் நான் கேட்பேன். எனக்கு அவ்வளோ இட்லி பிடிக்கும். அதுவும் சுட சுட இருக்கணும், 4 வகை சட்னி அப்படின்றப்ப இந்த அக்கா வந்து ரெகுலராக சாப்பிட்றோம்.
இப்போ ஃபுல்லா மறைச்சிக்கிறீங்க, லைட்டா தள்ளிக்கோங்க.
அடிக்கடி எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வந்தால் இங்கே தான் உட்காந்து சாப்பிட்றனால அந்த அக்காவும் நல்லா பழகிட்டாங்க. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்துலேயே பஜாருக்குள்ளே சாமிக்கு தேவையான எலும்பச்சம்பழம், நெய், பத்தி, சூடம் அப்படின்னு எல்லாமே வாங்கிட்டு இப்போ ஊருக்கு கிளம்புறோம். நைட்டு போய் தாங்க இந்த சுடிதார் தைச்சேன். ஏற்கனவே வந்து என்னோட விளாக் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் அப்போ திருச்செந்தூரில் புது ட்ரெஸ் போட்டு போகணும்னு ஆசைப்பட்டு தச்சேன். ஆனால் வந்து போடல அப்படின்னு சொன்னேன்ல, அது வந்து இந்த ட்ரெஸ்ஸு தான். மிச்சத்தை வந்து அன்னைக்கு பாதி தச்சிருந்தேன், இன்னைக்கு வந்து மிச்சத்தை தச்சு இன்னைக்கு இது வந்து மறுநாள் காலையிலங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஊருக்கு கிளம்புறதுக்குள்ள இந்த ட்ரெஸ் போட்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா ஜஸ்ஸுக்கும் ஒரு புது ட்ரெஸ் எடுத்துட்டோம். எல்லாருமே வந்து இன்னைக்கு புதுசு போட்டு தான் கோயிலுக்கு போகிறோம். மேக்ஸிமம் அப்படி பண்ண மாட்டோம். இப்போ என்னமோ ஆசையாக இருக்கிற அவங்களுக்கெல்லாம் இருந்துச்சு, எல்லாருக்குமே ஏற்கனவே எடுத்த ட்ரெஸ்ஸுக இருந்துச்சு, அதை தான் எடுத்து போட்டிருக்கோம். ஜஸ்ஸுக்கு மட்டும் ஒரு புது ட்ரெஸ் எடுத்தேன். கிளம்பிட்டோங்க. வீட்டில் சாமியை கும்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு கூட்டிட்டு அப்படின்னு மூவ் பண்ணோம். திடீர்னு எலும்புச்சம்பழம் வாங்கினோம். அதை மறந்து ஃப்ரிட்ஜில் வாடிடக்கூடாதுன்னு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சதை மட்டும் மறந்துட்டோம். திரும்பவும் கதவை திறந்து எடுத்துட்டு ஊருக்கு கிளம்பணும். இப்படி ஏதாவது மறக்கிறது இயல்பு தான். அதுவும் தனித்தனியாக வச்சுருந்தோம்னா இப்படி கட்டாயம் மறந்துட்டு போயிடுவோம். அது என்னமோ அந்நியாரம் தான் எல்லாம் எடுத்தாச்சா அப்படின்னோடனே அந்த ஞாபகம் வந்துச்சு. அப்படியே போகிற வழியில தலைக்கு வைக்கிறதுக்கு பூவு. எங்கள் கோயிலில் வந்து பொதுவாக கதம்பம், அதாவது மாலை வாங்கி போட முடியலை அப்படின்னா மறிக்கொழுந்து கதம்பம் வாங்கி வச்சா கூட போதும் அப்படின்னு சொல்லுவாங்க.
காலையில் வந்து பெருசாக டிஃபன் எதுவும்
அதனால கதம்பம் இதுகெல்லாம் செய்யலைங்க, மாவு இல்லாதனால. சரி உப்புமா செஞ்சு தரேன் அப்படின்னு பிள்ளைங்க உப்புமானா வேண்டவே வேண்டான்னாங்க. உடனே என்னோட ஹஸ்பண்ட் வந்து சரி வெளியே போகிற வழியில ஏதாவது சாப்பிட்டுக்குருவோம் வாங்கிக்கிருவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. போனோம். திருமங்கலத்துக்கிட்ட போகையில பிள்ளைங்க ஏதாவது வடையாவது வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி அவங்க சாப்பாடு தான் கேட்குறாங்க வாங்கி கொடுங்க அப்படின்னே, இல்லைம்மா சாப்பாடு வேண்டாம் இப்போதைக்கு ஒரு வடை போதும் அப்படின்னாங்க. உளுந்த வடை சுட சுட போட்டுக்கிருந்தாங்க. உளுந்த வடை சமோசா அதெல்லாம் சூடாக இருக்குன்னொடனே ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டாங்க, வயிறு ஃபுல்லாக இருக்குன்ட்டு. அதோடையே ஊருக்கு கிளம்பியாச்சு. ஊருக்கு போகையிலேயே ஜூஸு கொஞ்சம் வடை அதுகெல்லாம் வாங்கிட்டு போயிட்டோம். ஏன்னா எங்கள் ஊர் வந்து கிராமம் அப்படின்றப்ப அங்கே எதுவும் இந்த டைம்லாம் கிடைக்காது அப்படின்ட்டு வாங்கினோம். ஜூஸ் வாங்கலைங்க, ரோஸ் மில்க் வாங்கினோம். இந்த பாட்டில் வந்து 40 ரூபான்னு சொன்னாங்க. டேஸ்ட் நல்லா இருக்கா என்னன்னு தெரில.
குடிச்சு பாருடா அப்படின்னு சொன்னேன். நான் வந்து கோயிலுக்கு போகிற வரைக்கும் எதுவும் சாப்பிடலங்க. போய் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சி தான் வடையும் பார்சல் வாங்கினது.
சசி இப்போ ஒரு மடக்கு தான். போது புடுங்கடா புடுங்கடா
வாய்க்கு
புடுங்கடா புடுங்கடா. டே புடிச்சு நிறைய விழுந்துருச்சு.
ஏ சரி, வாயை கழுவு போ, வாயை தொடச்சிட்டு கழுவு போ, கை கழுவு போ.
அப்பா கிட்ட புடுங்கடா புடுங்கடா.
போதும். இந்த இருக்கிற கை.
வாயில இருந்து புடுங்க, அவங்க கிட்ட இருந்து புடுங்க.
ஏ
எனக்கு ஒரு மனது தானா? நீ அப்பயே அத்தனை மடக்கு குடிச்சு.
ஒன்று குடிக்க விடு.
எங்கள் ஊருக்கு வந்து விருதுநகர் போய் வடமலக்குறிச்சி போகலாங்க. இங்கிட்டு கள்ளிக்குடி வழியாகவே சேர்வைக்காரன்பட்டி வழியாக புதுசாக ஒரு ரூட் கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது புதுசாக நாங்கள் கண்டுபிடிக்கல, ஏற்கனவே இருந்த ரூட்டு. இந்த பக்கம் போனால் ரொம்ப டிராஃபிக்கே இல்லாமல் நம்ம போயிடலாம் அப்படின்னு நினச்சி இந்த பக்கம் போனோம். நல்ல பசுமையாக இருக்குங்க. பார்த்தா ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும். நைட் நேரம் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பகல் நேரம்னா நல்லா போய்க்கிடலாம். நல்லா உழுது போட்டிருந்தாங்க, விதைச்சிக்கிட்டு இருந்தாங்க. போகையில் இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லையா, சரி ஆசையாக நின்று ஒவ்வொரு இடமா பார்த்துக்கிட்டுலாம் போனோம். சரி அப்படின்னாலும் கோயிலுக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு வரும்போது பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டு கோயிலுக்கு வந்தோம். கோயிலுக்கு வந்தால் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. என்னடா நம்ம கோயிலில் இவ்வளோ கூட்டம் இருக்காதே அப்படின்னு நினச்சோம்.
உள்ள ஆள் இருக்காங்கப்பா.
எங்கள் கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த சின்ன கோயிலில் திருவிழா. எங்கள் கோயிலை மண்டபத்தை வாடகைக்கு எடுத்திருந்தாங்க.
யார் அது கூட்டமா இருக்கு?
அதாவது கோயில் வந்து எதிர்த்து எதிர்த்து இருக்கு அப்படின்றப்ப அவங்களுக்கு இடம் இல்லை அப்படின்றனால எல்லாரும் எங்கள் கோயிலில் வந்து தங்கியிருந்தாங்க. போனோடனே கொஞ்சம் கோயில்கள் எல்லாம் ஒதுக்கிக்கிட்டு இருந்தோம். தூசியாக இருந்துச்சு. வந்தவங்கெல்லாம் அந்த மாலதுகெல்லாம் சிந்தினதை எடுக்காமல் போயிருந்தாங்க. பத்தி பொருத்தி வச்சிருந்தது எல்லாமே வந்து அங்கே சாம்பல்லாம் கிடந்துச்சு. துணியை வச்சு தொடச்சி எடுத்தேன். எவ்வளோ நேரம் கோயில் ஃபுல்லும் துடைக்க முடியாது. சாமி பீடத்துக்கிட்ட இருக்கிறது மட்டும் தொடச்சி விடு, மிச்சதை வந்து விளக்குமாறு போட்டு கூட்டிக்கிடுவோம் அப்படின்ட்டு மித்த இடங்கள்லாம் கூட்டிட்டு கூட்டி அள்ளினோம்.
உங்களால வந்து போராட்டம் மாதிரியே எல்லாத்தையும் அலசி விட்டு நீட்டா இது பண்ணியிருக்கோம். நல்ல சோப்பு வாங்கி வந்து தேய்ச்சி எடுத்து சூப்பரா அப்படியே குளிப்பாட்டி விடுவோம். எல்லாருக்கும் போன டைமும் சூப்பரா அலசி இருக்கோம்.
போன டைம் குளிக்க மேலே தொடச்சு பன்னீர் வாங்கிட்டுப்பா.
இல்ல சோப்பு வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து நல்லா அலசி விட்டுருக்கோம்.
பன்னீர் தெளிச்சு
இல்ல அது வேற டைம்.
பொங்கலோடையெல்லாம் எப்பயுமே கோயிலுக்கு வந்தோம் நம்ம வந்து சாமி கும்பிட்றதை தாண்டி வந்தோடனே கோயிலை ஒதுக்குற வேலையும் எல்லாருமே பார்ப்போம். இப்போ நான் அப்படின்னு இல்லை, கோயிலுக்கு யார் வர்றாங்களோ எல்லாருமே இந்த வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா தனிப்பட்டு டெய்லி வந்து பூசாரி வந்து இங்கே வரமாட்டாங்க அப்படின்றப்ப வர்றவங்க எல்லாருமே வந்து கோயிலை ஒதுக்கி சுத்தம் பண்ணுற வேலை பார்ப்போம். நாங்கள் வந்து பக்கத்துலேயும் இன்னைக்கு கடை இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
பெரிய விளக்கு போட.
அவங்களும் ஊருக்கு போகிறாங்க ஆடி அமாவாசை அப்படின்றனால. வரையிலேயே நெய், விளக்கு, திரி, எலுமிச்சம்பழம், பூவு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி நீட்டாக வச்சுட்டு சாமி கும்பிட்டோம்.
பார்த்து மிதிச்சிடாதுங்கிட்ட
உண்மையிலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக நிறைவாக இருந்துச்சு.
தாண்டிடுவியா மெதுவா? மேலே மேலே.
எங்கள் கோயிலில் நாங்கள் தான் பூசாரி வீட்டு குடும்பம் அப்படின்றனால அதை இறங்கி பார்க்கையில நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே போல் ஆடி அமாவாசை அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்றப்ப நம்மளோட முன்னோர்கள் தான் வாழ்ந்த இடம். எங்களுக்கெல்லாம் சொல்ல போனால் என்னோட ஹஸ்பண்டோட ஐயப்பா இவங்களோட சொந்த எல்லாருமே இருந்த பூர்வீக இடம் அப்படின்றனால இங்கே வந்து சாமி கும்பிட்றது இன்னும் ரொம்ப நிறைவாக மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
இந்த எண்ணெய்களை தான் தொடச்சி எடுக்கணும். போனாட்டம் இந்த பக்கம்லாம் நல்லா பிசு பிசுன்னு ஆட மாதிரி இருந்துச்சு. கழுவி எடுத்தாச்சு. இன்னும் கழுவ கழுவ அப்படியே சர சூப்பராக வந்துடும் பாருங்க.
எல்லாத்துக்கும் தொடச்சி நல்லா விளக்கு போட்டவங்க. எங்கேயோ யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ பார்த்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து அச்சு வெல்லம் வாங்கி வச்சா நல்லது அப்படின்ட்டு அச்சு வெல்லமும் வாங்கிட்டு வந்தோம்.
ஆனால் டெய்லி எண்ணெய் இதுக்கு கோயிலுக்கு வர்றவங்க புலம்புறனால ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணலாம்.
எப்பயுமே அப்படி வாங்கிட்டு வந்தது கிடையாது. நெய் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பார்த்து தட்டிடாத.
அச்சு வெல்லம் இந்த வட்டம் தான் வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு பீடத்துக்கும் ரெண்டு ரெண்டு பீஸ் வைக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு என்னோட ஹஸ்பண்ட் செஞ்சாங்க.
இந்தா
சரி, ஏதோ ஒரு விஷயம் அச்சு வெல்லம் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு அவங்க ஆசையை நிறைவேற்றியாச்சு.
இப்படி கிழக்க பார்த்து.
பூஜை வந்து நாங்கள் பூசாரி வீடு அப்படின்றப்ப என்னோட ஹஸ்பண்ட் வந்து நிறைய டைம் வந்து பூசாரி வேலையும் சரி பெட்டி தூக்குறதுமே பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க தான் சாமிக்கு வந்து தீபாரதனை காமிச்சாங்க. எங்களோட கல்யாணம் முடிஞ்ச அந்த மொதல் வருஷம் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதா பெட்டி தூக்கி ஊர் சுற்றி வருவோம் பாருங்களேன். அது வந்து என்னோட விளாக்ல போட்டிருப்பேன். சிவராத்திரி எப்போ போய் கும்பிடுவோம்லாம் அப்போ வந்து மொத மொத வருஷம் அவங்க தூக்குறாங்க அப்படின்றப்ப எனக்கு வந்து புதுசாக வந்திருக்கோன்றப்ப என்ன ஏதுன்னு தெரியாது. இப்பெல்லாம் வந்து அதை ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் கோயிலுக்கு போயிட்டாலே பூஜை நடக்குதுன்னா எங்கள் கோயிலில் மணி அடிச்சுக்கிட்டே தாங்க இருப்போம். ஊரே அந்த நடு சாமத்தில் பூஜையில் மணி சத்தம் மட்டும் அப்படி ஒரு சத்தம் கேட்கும். கொஞ்ச நேரம் பூஜைக்குள்ள நின்றுட்டு வந்தால் கொஞ்ச நேரத்துக்கு காதே கேட்காது அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லா பக்கமும் எல்லா மணியையும் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால நாங்களும் நின்று மணி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். சாமியை பற்றியே சொல்கிறனால நிறையா பேர் போர் அடிக்குதோ என்னமோ. இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை அப்படின்றனால கோயிலுக்கு வந்து எங்களோட ஃபுல்லாக நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றத சொல்லணும்னு நினச்சேன். கோயிலை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் இதை ஃபுல்லும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கோயிலில் பூஜையெல்லாம் முடித்த பிறகு நாங்கள் மட்டும்தான் இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு பெட்ஷீட் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தோம். கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போல் போகலாம் அப்படின்னு நினச்சது. இவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. அப்படின்னாலும் சரி எல்லாரும் இருக்கட்டும்ன்ட்டு நாங்களும் படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோங்க. படுத்திருக்கோம். எங்களை வந்து ஒருத்தவங்க உசுப்பிக்கிட்டே இருந்தாங்க. எந்திரிங்க சாப்பிட்டுங்க அப்படின்னாங்க. அவங்க வந்து கோயில்காரவங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னாங்க. ஏன்னா நாங்கள் போனோடனே நீங்கள் எந்த ஊர் அப்படி இப்படின்லாம் கேட்டாங்களா. சாப்பிட வாங்க சாப்பிட வாங்க. இல்லைங்க நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், இன்னைக்கு அமாவாசை அப்படின்னா. இல்லை இல்லை கோயிலிருந்து தானே கூப்பிட்றோம் வாங்க அப்படின்ட்டு எங்களை தூங்கவே விடலை. ஆள் மாற்றி ஆள் மாற்றி உசுப்பிக்கிட்டே இருந்தாங்க. சரி இதுக்கு மேலே வேணான்னு சொன்னால் நல்லா இருக்காதுன்ட்டு அவங்க மூணாவது தடவை சொல்கிறதுக்குள்ளேயே நாங்களும் இறங்கி போய் சாப்பிட போயிட்டோம். ஆனால் ஆக்சுவலாக அவங்ககிட்ட நாங்கள் சாப்பிட்டுட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம். நாங்கள் சாப்பிடவே இல்லை. அப்புறம் கூப்பிட்ட பிறகு தட்டாமல் போயிட்டோம். சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. இந்த சாமி சாப்பாடு கிடைக்கணும்லங்க, அப்போ சாப்பிட்டாச்சு.
இந்த புளிய மரமாங்க
சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து ஒரு 4 மணி போல தான் கிளம்பணும்.
நீங்க சின்ன பிள்ளையில இருந்து இருக்கு.
அவங்களும் கோயிலில் இருக்கவங்கெல்லாம் கிளம்புறதுக்கு முன்னாடி நாங்கள் கிளம்பியாச்சு.
ஆ அப்படியா? 50 வருஷம் மரமா இருக்கும்.
பூட்டி சாவியை கோயில் சாவியெல்லாம் கொடுத்துட்டு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வர்ற வழியில மயில் நிறைய இருந்துச்சுங்க இந்த பொட்டல்ல. சரி இறங்கி கிட்ட நின்று பார்ப்போம் அப்படின்னு நினச்சி ஒரு இடத்துல நின்றோம்.
ஒரு பல்டிங் அடி.
ஏன்னா போகையில உழுதுகிட்டு இருந்தாங்க எல்லாமே.
முன்னாடி போய் கையை கொடுங்கப்பா.
பார்த்தப்ப நின்று வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு நினச்சி நின்னது.
எங்க எனக்கு பயமா
அங்கே மயில்லாம் இருக்குன்னொடனே கிட்ட போவோமா பறந்துரும் அப்படின்னாங்க, கொத்தி போடும்னாங்க. சரி அப்படின்னாலும் போய் நின்று வயக்காடை பார்த்துட்டு வருவோம்னு இறங்கி கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டு இருந்தோம்.
ஏற
கமான் கமான் வாங்க.
பைக்கில் போகிறனால தான் இந்த மாதிரி நினச்ச இடங்கள்ல எல்லாம் நின்று
கையை ஒழுங்கா பிடிச்சு கூட்டிட்டு வாங்க.
அது என்ன பாட்டு?
பார்க்க முடியும். பஸ்ஸில் ஏன்னா பஸ்ஸுக்கே வெயிட் பண்ணணும், எப்போ பஸ் வருதோ என்னன்னு ரொம்ப யோசனையாக இருக்கும். எங்கேயும் போக மலப்பாக இருக்கும். பைக்குனால சல்லுன்னு எடுத்து கிளம்பிட்டோம்.
ஏன்டா ரொம்ப ஜூம் போறடா?
மயில் எங்கே பார்த்தோன்னே அது ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ஏய் அவ்வளவு ஜூம் போகாதடா, நல்லா இருக்காதுடா, உள்ள போடா.
வர்ற வழியில் ஜிகர்தண்டா கேட்டிருந்தேங்க.
அது நல்லா இப்படி ஏறி வரப்போச்சு.
போகிறப்பயே, அதாவது மொதல் நாளே வந்து ஜிகர்தண்டா வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். இன்னைக்கு வந்து வாங்கி தந்தாங்க. நல்லா பெரிய டம்ளராகவே வாங்கிட்டோம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் என்னோட சேனலில் நிறைய டெய்லரிங் வீடியோ, டெய்லரிங்குரிய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்க.